இங்கேயே காத்திருங்கள், சற்று பொறுங்கள் என்று சீடர்களுக்கு உத்தரவிட்டுவிட்டு, அதாவது சொல்லிவிட்டு ஒரு அறைக்குள் செல்கின்றார். மேட்டுக்குப்பம். உள்ளே சென்றவர் திரும்பி வரவில்லை. உள்ளே சென்று பார்க்கிறார்கள், வள்ளலாரை காணோம். இது சாத்தியமா? அப்படி ஒரு நிகழ்வு நடப்பதற்கான என்ன ப்ராபபிலிட்டி இருக்கின்றது என்றெல்லாம் வாதாடினார்கள் அந்த காலத்தில். ஒரு வழியாக ஒரு முடிவுக்கு வந்தது அந்த செய்தி. ஆமாம், உள்ளே சென்றவர் திரும்பி வரவில்லை, உண்மைதான். அவருடைய உடல் எங்கும் கிடைக்கவில்லை. அறைக்குள் தேடி பார்த்தும் அறைக்குள் ஆய்வும் செய்தாயிற்று. ஏதேனும் வேறு வழிகள் ஏதேனும் உள்ளனவா, அல்லது கீழே இறங்குவதற்கான ஏதாவது பேஸ்மெண்ட் அது போல ஏதேனும் உண்டா என்றெல்லாம் ஆராய்ந்து விட்டார்கள். எங்கும் எதிலும் இல்லை. உள்ளே சென்றவர் திரும்பி வரவில்லை. இந்த அதிசயம் உலகத்திலேயே நிகழ்ந்தது. இந்த மேட்டுக்குப்பத்தில் திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய கதைகள் தான் நடந்திருக்கின்றது. வேறு எங்கும் நடைபெறவில்லை. இது சொந்தமான ஆய்வு அறிக்கைகளை தேடி கண்டுபிடித்து அவரை ஆள் கொணர்வாக கொண்டு வாருங்கள் அப்பொழுதெல்லாம் அப்படியெல்லாம் ஒரு சட்டம் இல்லை. அப்பொழுது இருந்திருந்தாலும் கூட அந்த அளவுக்கு இறங்கவில்லை. வள்ளலார் என்ன ஆனார்? அவர் எங்கு போனார்? எப்படி பிறந்தார்? அதாவது எப்படி பிறந்தார் என்றால் அவர் ஞான குழந்தையாக பிறந்தார். அது எப்படி சாத்தியம்? அவருக்கு மட்டும் பிரத்யேகமான அந்த அறிவு எப்படி கிடைத்தது? அவர் எந்த பள்ளிக்கூடத்திலோ எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலோ எங்கும் சென்று படிக்கவில்லை. இருப்பினும் அவர் மற்ற எந்த ஒரு பேரறிஞர்களுக்கும் மிகப்பெரிய வல்லுநர்களுக்கும் அறிவில் சிறந்தவர்களுக்கும் இல்லாத ஒரு ஆற்றல், ஒரு ஞானம் இவருக்கு எப்படி வந்தது என்பதெல்லாம் ஒரு மர்மமாகவே இருந்தது. வள்ளலாரை பற்றி சில நூல்களில் நிறைய எழுத்தாளர்கள், அதாவது அந்த புலவர் பெருமக்கள் வள்ளலாருடைய பக்தர்களாக கூட அவர்கள் இருக்கலாம், அல்லது வள்ளலாரை சாதாரணமாக ஒரு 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 மனிதராக இருந்து ஒரு தெய்வம் போல் மாறியவர் என்ற ரீதியில் அவரை ஆராய்ந்து எழுதியவர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் கூறிய கருத்துக்கள் எல்லாம் ஒரு சாதாரணமாக அந்த வார்த்தைகள் பயணிக்கின்றதை ஒழிய அது என்ன விடை, அந்த அறிவு எப்படி வந்தது என்பதற்கான ஒரு மூலாதார செய்திகளை, ஒரு முக்கியமான எது தேவையோ மக்களுக்கு அந்த செய்திகள் எந்த புத்தகத்திலும் இல்லை. சற்றேறக்குறைய வள்ளலாரை பற்றி எழுதிய அனைத்து நூல்களையும் கூட படித்தாயிற்று. இவன் நம்முடைய மிகப்பெரிய எழுத்தாளர் ம.பொ.சி அவர்கள் எழுதிய கூற்றில்தான் அவரை பற்றின ஒரு விஞ்ஞானபூர்வமாக சில கூற்றுகளையும் கூட சொல்லியிருக்கின்றார். அவர் ம.பொ.சி என்ன கூறியிருக்கின்றார் என்றால், வள்ளலார் மேட்டுக்குப்பத்தில் உள்ளே சென்றார், திரும்பி வரவில்லை என்பதை ஆராய்வதே ஒரு அபத்தமானது என்றார். அது கூட உண்மை. சரி, வடலூரில் தற்சமயம் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, வடலூர் மக்கள் எல்லாம் என்னென்ன நினைக்கின்றார்கள் என்றெல்லாம் ஒரு ஆராய்ந்து பார்த்தோம். அவர் நிறைய பேர் சொல்லும் பொழுது வள்ளலார் என்பவர் ஒருத்தர் இருந்தார், அவர் சென்ற நூற்றாண்டில் 1800 சொச்சம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க சிலர். 1823 என்ற வருடத்தை கூட அவர்கள் சொல்லவில்லை.
1800 சொச்சத்தில் அவர் வள்ளலார் இங்கே இருந்தார். அந்த வள்ளலார் இருந்ததுனால இந்த வடலூர் மிகப்பெரிய புகழடைந்திருக்கிறது. அதுதான் நாங்கள் கண்ட பலனை வழியே அவரை பற்றி எங்களுக்கு நிறைய தெரியாதுங்க சார் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் வடலூரில் நாம் கேட்ட பொழுது. சரி, வடலூரில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம் போல் அவருடைய அந்த ஞான சபை மிகப்பெரிய அளவில் விளங்கி கொண்டிருக்கின்றது. ஓ, நீங்க வள்ளலார் கோயில சொல்றீங்களா? ஆமாம் ஆமாம், அந்த கோயிலில் போய் நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கோம். ஆனால் நான் அர்ச்சனை பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து விளக்கு தான் காமிக்கிறாங்க, என்னமோ திரைங்கிறாங்க, தீபங்கிறாங்க என்கின்ற மக்களை அங்கு நிறைய பார்த்தோம். அந்த மக்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், ஏதோ ஒரு தெய்வம், ஒரு மாரியம்மன், ஒரு காளியம்மன், ஒரு விஷ்ணு பெருமான், ஒரு சிவபெருமான், ஒரு முருகப்பெருமான், அதுபோல வள்ளலாரை ஒரு தெய்வமாக பார்க்கின்றார்கள். வள்ளலார் ஒரு மனிதராக வாழ்ந்தார், இந்த பூமியில் வாழ்ந்தார், அவர் அப்படி வளர்ந்தார், இப்படி வளர்ந்தார், ஒரு ஞானத்தில் இருந்தார், ஒரு ஞானியாக திகழ்ந்தார். சிதம்பரத்தில் அவர் அந்த சிதம்பர நடராஜர் கோவிலில் வணங்கி கொண்டிருந்த பொழுது, அவர் பெற்றோர்கள் வணங்கி கொண்டிருந்த பொழுது, அந்த குழந்தை அந்த நடராஜருடைய விக்கிரகத்தை பார்த்து சிரிக்கின்றது. அந்த சிரித்தவுடன் அந்த நடராஜரே இவருக்கு காட்சி கொடுத்தார் என்கின்ற செய்தியெல்லாம் உலாவுகிறதே, அதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு தெரியாது. வள்ளலார் கோவில் இங்கே இருக்குது, அதனால நிறைய வியாபாரம் நடக்குது, கடையெல்லாம். ஈவன் அந்த சைவ கடைகள் மட்டும் இல்லை, அந்த வடலூரை தாண்டி உள்ள இந்த அசைவ ஹோட்டலில் கூட நிறைய வியாபாரம் நடக்கின்றது ரீதியில் ஒரு
அந்த ஊரில் உள்ள மக்களினுடைய மனநிலை அதுதான். வடலூரில் பிறந்து விட்டால் வடலூரில் குடிகொண்டிருந்து இங்கு பிறந்து வளர்ந்த வரலாறை பற்றி அவசியம் அறிந்திருக்க வேண்டுமா என்ன என்று அவர்கள் திருப்பி கேட்டால் நம்மால் ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் அதை அத்தோடு விட்டு விடுவோம். ஜீவகாருண்ய ஒழுக்க சீலர்கள், சத்தியஞான சபாவினுடைய அங்கத்தினர்கள் என்றெல்லாம் வருபவர்களுக்கும் கூட அவர்களுடைய கருத்து என்னவென்றால் வித்தியாசமாக இருக்கின்றது. சைவம் தழைக்க சொன்னார் அருட்பிரகாச வள்ளலார் என்கிற கூற்று ஓகே, சரியானது. அதனால் எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது என்று வள்ளலார் சொன்னார் என்பதனால் நாங்கள் எந்த கோவிலுக்கும் ஆலயங்களுக்கும் சென்று வணங்குவதில்லை, எங்கு மட்டும் வருகின்றோம், எங்கும் வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கூட கேட்டோம். வடலூருக்கு வந்து என்னை மட்டும் வணங்கு என்று வள்ளலார் சொன்னாரா என்று கூட கேட்டோம். அப்படி அல்ல, ஏதோ வள்ளலாரை வந்து நாங்கள் வணங்குகின்றோம், அந்த திரை விலகும் பொழுது அந்த தீபத்தை பார்ப்போம் என்பவர்கள் பாதி பேர். பாதி பேர் ஆமாம் அது உண்மைதான், எந்த தெய்வத்தையும் வணங்க வேண்டியதில்லை, எங்கு வந்து இவரை வணங்கினால் போதும் என்கின்றார்கள். இதை சம்பந்தமான நம் யாரை விசாரிக்கலாம் அல்லது யாரிடம் கருத்து பெறலாம், நம் கருத்து சரி என்று சொல்வதற்கல்ல என்று பார்த்தால் அவர்கள் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. இருந்தாலும் அவர் சொன்ன கூற்று மிகவும் ஆணித்தரமானது, ஏற்கத்தக்கதாக இருந்தது. வள்ளலார் சுவாமி கும்பிட வேண்டாம் என்று சொல்லவில்லை. அவர் ஆரம்பத்தில் முருகப்பெருமானை வணங்கியிருக்கின்றார். அவருடைய திருவருட்பாவில் நிறைய முருகன் சம்பந்தமான பாடல்கள் இருக்கின்றது. அதுவும் அல்லாத அவருடைய நூல்களில் இறை சம்பந்தமாக, அதுவும் வழியின் ஆண்டவன் வாழியன் கொணர் வாய்மை என்றும் என்று நடராஜ பெருமானை பற்றி மிக பெருமையாக பாடியிருக்கிறார். கற்றவர்க்கும் கல்லாருக்கும் கழிப்பவர்களும் கழிப்பே என்று பாடியிருக்கின்றார். நிறைய ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று என்ற கூற்று திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ளது. இப்படியெல்லாம் இருக்கின்றது. முருகப்பெருமானை வணங்கியிருக்கின்றார். சிவபெருமானை நடராஜன் ரூபத்தில், நடராஜ பெருமான் ரூபத்தில் வணங்கி இருக்கின்றார். ஆகையால் அவரே பிறகு வந்து தெய்வத்தை வணங்க வேண்டாம் என்று சொன்னாலும் கூட அதை ஏற்க முடியாது. அவரே வணங்கும் சமயத்தில் வணங்கு என்று சொல்லிவிட்டு வணங்க வேண்டாம் என்று சொல்லும் நேரத்தில் வணங்க வேண்டாம் என்று சொல்வது எப்படி அது நியாயமாக என்கின்றார்கள். அதுவும் நியாயம்தானே.